இன்றைய ஜீவ வார்த்தை யோபு 8ஆம் அதிகாரம் 7வது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். என கண்பான தேவ பிள்ளைகளே, தேவ சன்னங்களே, கிறிஸ்துவ வாழ்க்கையிலே ஆரம்பம் அற்பமாகத்தான் இருக்கும். ஆபிரகாமுடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை, ஈசாக்குடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை, யாக்கோப்புடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை, யோசேப்புடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை, முற்பிதாக்களின் ஆரம்ப கட்ட வாழ்க்கை அற்பமாகத்தான் இருந்தது. ஆனாலும் முடிவிலே அவர்கள் சகல ஆசீர்வாதங்களோடு இருந்ததை வேதம் சொல்லுகிறது. யாக்கோப்பு என்கிற மனுஷன் கோலும் கையுமாக யோர்தானை கடந்து போனான். ஆனால் திரும்பி வரும் பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனாக, கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளவனாக திரும்பி வந்ததை வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, நம்முடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை அற்பமாகத்தான் இருக்கும். யாக்கோப்புடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை, அவன் பதான் அராமில் இருக்கும் பொழுது அற்பமாக எண்ணப்பட்டான். அவனுடைய மாமன் மூலமாக அற்பமாக எண்ணப்பட்டான். ஆனால் கர்த்தர் யாக்கோப்புடைய இருந்தபடியினாலே அவனுடைய அற்பமான வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். வேதத்திலே பார்க்கிறோம், தாவீது என்கிற ஒரு தேவ மனுஷன் அற்பமாக எண்ணப்பட்டான். அவன் யுத்த களத்திலே வரும் பொழுது அவருடைய சகோதரர்கள் பார்த்து கேட்கிறார்கள், உமக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்கிறார்கள். நீ சிறியவன் அல்லவா என்று சவுல் ராஜா சொல்லுகிறான். அப்படி அற்பமாக பார்க்கப்பட்ட தாவீதுதான் கோலியாத்தை முறியடித்து ராஜாவாக உயர்த்தப்பட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சன்னங்களே, நம்முடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை அற்பமாக இருக்கும். இந்த அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதபடிக்கு இதையெல்லாம் மாற்றுகிற ஜீவனுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இந்த அற்பமான வாழ்க்கையை கண்டு நாம் துவண்டு போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. இதற்கு பிறகு கர்த்தர் மேலான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஆகவே வேதத்திலே சொல்லப்படி கர்த்தரோடு இருப்போமா, அவரை சார்ந்திருப்போமா, உண்மையுள்ள தேவ பிள்ளைகளாய் இருப்போமா, ஒரு நாள் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், நம்மளை ஆசீர்வதிப்பார், பல நன்மைகளால் நம்மை நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, யாக்கோப்புக்கு திரளான ஆடுகளும் திரளான வேலைக்காரர்களும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான் என்று சொல்லப்படுகிறது. அற்பமாக எண்ணப்பட்டவன், அற்பமாக வாழ்க்கை ஆரம்பித்தவன் சகல ஆசீர்வாதங்களோடு கர்த்தர் அவனை நடத்தினார். நாமும் சகல ஆசீர்வாதங்களோடு கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆகவே கர்த்தரை சார்ந்திருப்போமா? கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.